ராமசாமி கவுண்டர் ஐயாவுடைய குடும்பத்துல பிறந்த குழந்தைகளாக, அவருடைய உறவினர்களாக போன செவ்வாய்க்கிழமை இரவு, இது கொலை என்று சொல்வதை விட வேட்டையாடப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற வார்த்தையை தாங்க பயன்படுத்தணும்.
இடிச்சிடாதீங்க.
அந்த அளவுக்கு கொடூரமாக கையை வெட்டி, கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுவதற்காக கையை வெட்டி வளையல் எடுத்து, காதை வெட்டி அதில் இருக்கக்கூடிய தோட்டை எடுத்து, எங்கேயுமே பார்த்திடாத, நாம கேட்காத ஒரு கோழைத்தனமான மூர்க்கத்தனமான மிருகங்களை விட கொடூரமான சில மனிதர்களால் இந்த கோர சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. ராமசாமி கவுண்டர் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியாரும் நம்முடைய தோட்டம், நம்முடைய காடு, நம்முடைய ஊர்ல எப்படி தன்னந்தனியாக கொங்கு பகுதியில விவசாயம் சார்ந்திருப்பார்களோ அது போன்ற ஒரு குடும்பம். ஒரு மகன் பக்கத்து ஊர்ல தொழில் பண்றாங்க, அதே போல ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கிறாங்க. கொலை செய்யப்பட்டதற்கு ஒரு இரவுக்கு முன்னாடி பேரக்குழந்தை வந்திருக்கிறாங்க. பேரக்குழந்தை அதுக்கு முன்னாடி இரவு இருந்திருக்கிறாங்க. அடுத்த நாள் காலை பேரக்குழந்தை கிளம்பி ஊருக்கு போயிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எதற்காக நாமெல்லாம் இங்க சேர்ந்திருக்கிறோம்னாங்க, அந்த அளவுக்கு உணர்ச்சிகரமாக நம்முடைய குடும்பத்தில் இது நடந்திருக்கலாம், நாம இருந்திருக்கலாம், நம்முடைய தந்தையாக இருந்திருக்கலாம், நம்முடைய தாயாக இருந்திருக்கலாம், நம்மை பெற்றவர்களாக இருந்திருக்கலாம். அதனால்தான் அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கொலையை கண்டித்து நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். நேரத்தை கொடுத்து சிவகிரியில் ஒரு பக்கம் தீரன் சின்னமலை அவர்கள் நம்ம பின்னாடி வந்து சிலையாக நின்று கொண்டிருக்கின்றார். இதே மண்ணில் பிறந்து வளர்ந்தவர். பல முறை நம்ம வந்திருக்கோம், மகிழ்ச்சிகரமான நேரத்துல வந்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு துக்ககரமான நேரம். இது கடைசியாக நடந்த ஒரு கடைசியான கொலை கிடையாதுங்க. இது அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பேசிக்கிட்டே போலாங்க ஐயா. நாமக்கல் பகுதியில ஒரு ஆறு ஏழு மாதத்திற்கு முன்பு மிக மிக கொடூரமாக இதே போல பரமத்திவேலூர் பகுதியில குப்பிச்சிபாளையத்துல இரட்டை கொலை, அங்கேயும் இதே போல இதே வயது இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா இரண்டு பேரும் அடித்து கொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு மாவட்ட சென்னிமலை எடுத்துக்கிட்டீங்கன்னா முருங்கத்தொழு ஊராட்சி ஐயா முத்துசாமி அவர்கள், அவருடைய துணைவியார் சாமியாத்தாள் அவர்கள் இதே போல அவங்களும் அடித்து படுகொலை. பல்லடத்துல கள்ளக்கிணறுல சகோதரர் மோகன்ராஜ் அவர்கள் குடும்பத்துல நான்கு பேர் தன்னுடைய தோட்டத்துல மது சாப்பிட்றாங்கன்னு தட்டி கேட்டதற்காக நான்கு பேரும் கொடூரமாக வெட்டி கொலை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாசம் மிக அருகில சோமலை கவுண்டம்பாளையத்துல தெய்வ சிகாமணி ஐயா அவர்களும் அலமேல் அம்மா அவர்களும் இதே போல தோட்டத்துல அடித்து படுகொலை. சோ இந்த பகுதி சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா இது முதல் கொலை அல்லங்க, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா விஷயத்திலும் கூட காவல்துறையை பொறுத்தவரை குற்றவாளிகளை கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா சோமலை கவுண்டம்பாளையத்துல கைது பண்ணல, பல்லடம் பகுதியில கள்ளக்கிணறுல கைது ஆயிருக்கிறாங்க. ஏன்னா அந்த கைது செய்யப்பட்டவர்கள் மது அறிந்ததற்காக தட்டி கேட்கும் போது கொலை பண்ணாங்க. சோ இது போல வீட்டுக்குள்ள புகுந்து இரண்டு பேரை வெட்டி சாய்த்து விட்டு சென்றவர்கள் எந்த கொலையிலும் கூட கைது செய்யப்படாம இருக்கிறாங்க. அதையும் கண்டித்து நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்ம காவல்துறையின் மீது கோபம் இருக்குதுங்க. ஆனா காவல்துறை எப்பொழுதுமே விட்டு கொடுப்பவர்களாம் அல்ல. எப்பொழுதும் காவல்துறையை மரியாதையா தான் நம்ம பார்க்கிறோம், மரியாதையா தான் பேசுறோம். அவங்க வந்தா கூட யாரா இருந்தாலும் எந்திரிச்சு நின்னுக்குவோம். காவல்துறை எங்கே வேண்டுமானாலும் எந்த வீட்டுக்கு வந்து யாரை வேணாலும் பார்க்கலாம், எங்கேயும் நம்ம தடுக்கிறது கிடையாது. இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள்ல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய மாநிலத்துல எப்பொழுதும் காவல்துறையை கம்பீரமா பார்க்கக்கூடிய மக்கள். ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல காவல்துறை தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற கோபம் நம் எல்லோருக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது. எல்லோருக்கும் அந்த கோபம் வர ஆரம்பிச்சிருக்கு. எங்கேயோ காவல்துறை கோட்டை விடுறாங்க. இன்னும் வேகமாக, விவேகமாக, இன்னும் ஆற்றல் மிகுந்த மனிதர்களாக காவல்துறை கையில் எடுத்திருக்கணும். செவ்வாய்க்கிழமை இரவு நடத்தப்பட்ட இந்த படுகொலை வியாழக்கிழமை கண்டுபிடிச்சு அதன் பிறகு மார்ச் வரியில எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சரஸ்வதி அம்மா அங்க போய் தர்ணா பண்ணி சண்டை போட்டு மூன்று மணி நேரம் உடலை வாங்க மாட்டேன் என்று சண்டை போட்ட பிறகு காவல் காவல்துறை நண்பர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறாங்க. இதெல்லாம் தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலத்துல கொங்கு பகுதியில நாம் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் காவல்துறையை கண்டித்து நின்று கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்குதுங்க ஐயா. நான் வரும்பொழுது குறிப்பெடுத்துட்டு வந்தேங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, மூணு வருஷம் சேர்த்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு பாலியல் வன்கொடுமைகள் ஆயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது. பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் குற்றங்கள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ குற்றம் பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. மூணு வருஷத்துல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய போக்சோ சட்டம், போக்சோ அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சட்டம் போடுவாங்க ஐயா. பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. இந்தியால எந்த மாநிலத்திலையும் பதினாறாயிரம் கேஸ்ல கிடையாதுங்க ஐயா. பாலியல் வன்கொடுமைகள் பாருங்க, இதை நூறு இருநூறு இல்லைங்க ஐயா, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, ஐயாயிரம் கேஸ்ல இருக்கு. சோ சட்டம் ஒழுங்கு உறுதியாக தமிழகத்துல சீரழிந்து விட்டது. சட்டம் ஒழுங்கு உறுதியாக மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கையில இல்ல, கையை விட்டது போயிருச்சுங்க ஐயா. கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த ஆட்சி கையில் இல்லை. அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். எப்ப தேர்தல் வராதா என்று நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் நடக்கிற தேர்தல் நாளை காலையிலே நடத்திடலாமே, உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாமே.
நல்ல ஒரு திறமையான தகுதி வாய்ந்த இது போன்ற விஷயத்தை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு வேண்டும். அது மட்டும் இல்லாம காவல்துறையை சுதந்திரமாக விட்டு, சுதந்திரமாக காவல்துறையை விட்டு இந்த மாதிரி யாராவது வேட்டை நாய்கள் வீட்டுக்குள்ள புகுந்து படுகொலை எல்லாம் நடத்துறாங்கன்னா அந்த வேட்டை நாய்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். அவ்வளவு தைரியமாக ஒரு அரசு இயங்க வேண்டும். அரசுக்கு அந்த தைரியம் கிடையாது. இந்த அரசுக்கு தைரியம் இல்லாதனால காவல்துறைக்கு அந்த தைரியம் இல்லை. அதனால் இதை அனைத்தையும் கண்டித்து சிவகிரியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த இரண்டு போன்ற இறந்து போன இரண்டு ஆன்மாக்கள், இந்த குழந்தைகள் ரெண்டு பையன் பொண்ணு பார்த்தீங்கன்னா கதறி தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள், தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள். எங்க அப்பா அம்மா இந்த மாதிரி நாங்க பார்த்தது எல்லாம் எப்படி பாருங்க, கையை வெட்டி வளையல் எடுத்திருக்கிறாங்க, காதை வெட்டி தோடு எடுத்திருக்கிறாங்க. அதனால்தான் அருமை சொந்தங்களே, ஒரு பக்கம் நாம் கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம், ஒரு ஜனநாயகத்துல நம்மால் முடிந்த அளவுக்கு குரலை உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சிகள் இங்க வந்து மேடை போட்டு மக்களை ஒருங்கிணைத்து பேசுறாங்க, மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. மக்கள் நீங்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்களும் வந்து அரசுக்கு இதன் மூலமாக ஒரு கருத்து சொல்றீங்க. பாருங்க எவ்வளவு கூட்டம் சேர்ந்திருக்கும் சிவகிரியில. ஒரு சின்ன ஊர்ல எத்தனாயிரம் மக்கள் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். அரசனுடைய காதுக்கு தெரியப்படுத்தும் அளவுக்கு நம்முடைய செய்தி போகுது, வேகமா புடிங்க. இன்னொரு பக்கம் காவல்துறைக்கும் செய்தி கொடுக்கிறோம், ஐயா உங்க மேல மரியாதை இருக்கு, ஆனா அந்த மரியாதை தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருதுங்க ஐயா, சுதாரிச்சு வேகமா புடிங்க. ஆனால் அருமை சொந்தங்களே, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை மேடையில் நம்மோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் முன்னேற்ற சங்கம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி, உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் எல்லாம் இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரே கருத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நீங்க பிடிக்கல அப்படின்னா நாங்கள் வீதிக்கு வர வேண்டி இருக்கும். அதனால்தான் காவல்துறை நண்பர்களே, நாங்க சொல்றதை நல்லா கேட்டுக்க. அந்த கூட்டத்துல எல்லாரும் பொதுமக்கள் சேர்ந்து நாங்க இதை விடை போறது கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஊரா, சோமல கவுண்டம்பாளையம், கள்ளக்கிணறு, அப்படியே ஒரு ஒரு ஊரா போங்க, நாமக்கல், பரமத்திவேல், எல்லா பக்கம் ஒரு கொலை நடக்கும். ரெண்டு நாள் பேசுவோம், ஆறு மாசத்துல மறந்துடுவோம், அடுத்த கொலை நடக்கும், மறுபடியும் பேசுவோம், மறந்துடுவோம், அடுத்த கொலை. ஆறு ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு கொலை. சென்னிமலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் இந்த முறை நாம் யாரும் இதை விடப்போவதாக இல்லை. நாம வீதிக்கு வர வேண்டிய சூழ்நிலை இது. இன்னைக்கு பாருங்க ஐயா, நாம சம்பவம் நடந்து ஆறு நாள் கழிச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நான் இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் சார்பாக உங்க முன்னாடி வைக்கிறது, இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல, எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில் இருந்தால் நீதிமன்றத்துக்குலாம் அனுப்ப மாட்டாங்க ஐயா. துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க ஐயா? குண்டெல்லாம் எதுக்கு இருக்கு? நான் பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமைங்க ஐயா, இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம். தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும்னா முதலமைச்சர் தான் இங்க வரணும். அந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்துல காலையிலிருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்துல நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன். தோட்டங்காட்டுல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாங்க ஐயா. ஆனா நீதி கிடைத்தாக வேண்டும்.